S L Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய வம்சாவளியினருக்கு கடல் கடந்த இந்திய பிரஜை அந்தஸ்தை கோரும் மனோ கணேசன் எம்பி. இந்திய பிரதமர் இன்று அனுராதபுரத்திற்கு விஜயம். ரொசான் ரணசிங்கவின் மனைவியிடம் வாக்குமூலம் பதிவு. இனி விரிவான செய்திகள். இந்திய பிரதமர் இன்று அனுராதபுரத்துக்கு விஜயம். இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று அனுராதபுரத்துக்கு செல்லவுள்ளார். இதன்போது இந்திய பிரதமர் அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதி விகாரையில் வழிபாடுகளில் ஈடுபடவுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் இந்திய பிரதமரின் விஜயத்தை முன்னிட்டு அனுராதபுர நகரை சுற்றி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இன்று காலை எட்டு முப்பது மணி முதல் பதினொன்று மணி வரையான அனுராதபுரம் நகர் ஜெயஸ்ரீ மகாபோதி மற்றும் தொடருந்து திணைக்களத்தை அண்மித்த பிரதான வீதிகள் இடைக்கிடையே மூடப்படும் என காவல்துறை விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அனுராதபுரத்துக்கு யாத்திரை மேற்கொள்ளும் யாத்ரீகர்கள் மாற்று வீதிகளை பயன்படுத்துவதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு போக்குவரத்து காவல்துறையினர் கடமையில் ஈடுபட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்திய வம்சாவளியினருக்கு கடல் கடந்த இந்திய பிரஜை அந்தஸ்தை கோரும் மனோ கணேசன் எம்பி. இலங்கையில் வாழும் இந்திய வம்சாவளி மக்கள் சுலபமாக கடந்து வந்த இந்திய பிரஜை எனும் அந்தஸ்தை பெறுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டுமென இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமருடனான சந்திப்பின் போதே இவ்வாறு கோரிக்கை விடுக்கப்பட்டதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். அத்துடன் தங்களால் விடு விடுக்கப்பட்ட கோரிக்கையை பரிசீலிப்பதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதில் பல குறைபாடுகள் காணப்படுகின்றது என்பதனை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டார். நேற்றைய தினம் இந்திய பிரதமருடன் இடம்பெற்ற சந்திப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர் பதிமூன்றாவது திருத்த சட்டம் முழுமையாக அமுல்படுத்தப்படவில்லை என தெரிவித்தார். தமிழ் சமூகத்துக்கு இந்தியா தொடர்ந்தும் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை வழங்கும் இந்திய பிரதமர் மோடி. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை நேற்று இலங்கை தமிழரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கொழும்பில் சந்தித்தனர். நேற்று பிற்பகல் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதுகுறித்து அவர் தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் இலங்கையில் உள்ள தமிழ் சமூகத்தினரது தலைவர்களை சந்திக்கின்றமை எப்பொழுதும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு விடயமாகும் என பதிவிட்டுள்ளார். மேலும் பெருமதிப்புக்குரிய தமிழ் தலைவர்களான ரா சம்பந்தன் மற்றும் மாவை சேனாதிராஜா ஆகியோரது மறைவுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் அனுதாபம் தெரிவித்ததாக குறிப்பிட்டுள்ள இந்திய பிரதமர் அவர்கள் இருவருமே தனிப்பட்ட ரீதியில் தனக்கு தெரிந்தவர்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஐக்கிய இலங்கைக்குள் தமிழ் சமூகத்திற்கு சமத்துவம், கௌரவம் மற்றும் நீதி ஆகியவற்றை கொண்ட வாழ்க்கைக்கான தனது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு இந்த சந்திப்பின் போது மீண்டும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. எனவே விஜயத்தின் போது ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ள பல திட்டங்களும் முன்னெடுப்புகளும் அவர்களது சமூக, பொருளாதார மற்றும் கலாச்சார முன்னேற முன்னேற்றத்துக்கான பங்களிப்பை வழங்கும் என மோடி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இலங்கை மித்ர விபூஷண நாமம் கிடைத்ததில் நரேந்திர மோடி பெருமிதம். இலங்கை சார்பில் அரசு தலைவர் ஒருவருக்கு வழங்கப்படும் உயரிய கௌரவ நாமமான இலங்கை மித்ர விபூஷண என்ற நாமம் தமக்கு வழங்கப்பட்டது பெருமைக்குரிய விடயமாகும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த உயரிய கௌரவம் தனக்கு மாத்திரம் உரித்தான ஒன்றல்ல, இது இந்தியாவில் உள்ள ஒன்று தசம் நான்கு பில்லியன் மக்களுக்கும் கிடைக்கப்பெற்ற உயர் மரியாதையாகும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த கௌரவத்துக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் அரசாங்கம் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் இந்திய பிரதமர் நன்றி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் வரி விதிப்பை எதிர்கொள்வது தொடர்பில் விசேட கலந்துரையாடல். அமெரிக்காவினால் புதிதாக விதிக்கப்பட்ட வரிமுறைகள் தொடர்பாக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆராய்ந்து பரிந்துரைகளை முன்வைப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த வரி விதிப்பின் போது நாடு என்ற வகையில் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்தும் எதிர்காலத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த விடயத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடிய சாத்தியமான நிவாரணங்கள் குறித்து இலங்கை அரசாங்கம் அமெரிக்க அரசாங்கத்துடன் விரைவில் கலந்துரையாடல்களை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாற்பத்தி நான்கு சதவீதம் வரி விதிக்கப்பட்டதை அடுத்து அதன் மூலம் ஏற்படும் பிரச்சினைகள் குறித்து ஆய்வுகளை மேற்கொண்டு பரிந்துரைகளை சமர்ப்பிக்கும் வகையில் பத்து பேர் கொண்ட குழு ஒன்று ஜனாதிபதியால் நேற்று முன்தினம் நியமிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரொசான் ரணசிங்கவின் மனைவியிடம் வாக்குமூலம் பதிவு. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் ரொசான் ரணசிங்கவின் மனைவி தினுசா ரணசிங்கவிடம் வலான ஊழல் ஒழிப்பு பிரிவு நேற்றைய தினம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. போலியாக பதிவு செய்யப்பட்ட பாரவூர்தியொன்றை வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் விஜித விஜயமுனி சொய்சா அளித்த வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டு இவ்வாறு வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. இதற்கமைய தினுசா ரணசிங்கவிடம் நேற்று சுமார் நான்கு மணி நேரம் வாக்குமூலம் பெறப்பட்டதாக வலான ஊழல் ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதனிடையே போலியாக பதிவு செய்யப்பட்ட பாரவூர்தியை வைத்திருந்த குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் விஜித விஜயமுனி சொய்சா கடந்த ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் திகதி வலான ஊழல் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜெனீவா தீர்மானத்துக்கு எதிராகவே அரசாங்கம் கருத்துரைக்கின்றது, ஹர்ஷ டி சில்வா தெரிவிப்பு. இலங்கையின் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக எந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. அண்மையிலும் ஒருவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். அதேபோன்று ஜெனீவாவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துக்கு எதிராகவே அரசாங்கம் கருத்துரைப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை இல்லாமல் போகும் நிலை காணப்படுகின்றது. இந்த நிலையில் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகைக்காக புதிய விதிகளும் உருவாக்கப்பட்டுள்ளதுடன் அதனை பெறுவதாயின் அதற்காக மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும். புதிதாக விண்ணப்பங்களை முன்வைத்து அதனை பெற்றுக்கொள்வது இலகுவான விடயமல்ல. அதே நேரம் அமெரிக்காவினை புறக்கணித்து ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையை மாத்திரம் நோக்கிச் செல்ல முடியாது. இலங்கையின் ஏற்றுமதி சந்தையில் அமெரிக்கா முக்கிய பங்காற்றுவதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் பொருளியல் நிபுணருமான ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். திறைசேரி உண்டியல்கள் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கியின் அறிவித்தல். ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் ஒன்பதாம் திகதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொன்னூற்றொரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட முப்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைசேரி உண்டியல்களும் நூற்று எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட முப்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைசேரி உண்டியல்களும் முன்னூற்று அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட இரண்டு இருபதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திறைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.